கிளியும் அதன் நண்பர்களும். ஒரு அழகிய கிராமம். பசுமையான வயல்கள், நிழல்மிக்க மரங்கள், ஓடும் நீரோடைகள். அந்த கிராமம் மிகவும் மனமகிழ்வான இடமாக இருந்தது. அந்த கிராமத்தில் ஒரு பெரிய ஆலமரம் இருந்தது. அந்த ஆலமரத்தில் மிட்டு என்ற ஒரு சிறிய கிளி வாழ்ந்தது. மிட்டு புத்திசாலி, நல்ல மனமுடையது, என்றும் மகிழ்ச்சியுடன் இருப்பது. அதற்கு பல நண்பர்கள் இருந்தனர். ஒரு கூகு பறவை, ஒரு மயில், ஒரு முயல், ஒரு முள்ளம்பன்றி மற்றும் ஒரு சிறிய ஓநாய் குட்டி. வறட்சி எனும் அதிர்ச்சி. ஒரு வருடம் கடுமையான வறட்சி அந்த கிராமத்தை வந்தடைந்தது. கொளுத்தும் வெப்பம், செடிகள் வாட, ஓடைகள் வற்ற, கிணறுகள் காலியாகிவிட்டன. பறவைகளும் விலங்குகளும் தண்ணீர் தேடி அலைந்தன. இப்படி தொடர்ந்து இருந்தால் நாம் உயிர் வாழ முடியாது என்றது முயல் துக்கமாக. ஆமாம், நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று ஒத்துக்கொண்டது முள்ளம்பன்றி. மிட்டுவின் யோசனை. அந்த நேரத்தில் மிட்டுவிற்கு ஒரு யோசனை வந்தது. நம்முடைய பழைய குகைக்கு சென்றால் அங்கே ஒரு சிறிய நீரோடை இருக்கிறதென்று நினைவிருக்கிறது. அதை நம்மால் சிறப்பாக பயன்படுத்தினால் நமக்கு தேவையான தண்ணீர் கிடைக்கும் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னது மிட்டு. அனைவரும் உடனே அந்த பாறை குகைக்குச் சென்றனர். மிட்டுவின் கணிப்பு சரியாகவே இருந்தது. அங்கே ஒரு சிறிய ஓடை இன்னும் சொட்டிக்கொண்டே இருந்தது. ஆனால் அது மிகவும் குறைவானது. ஒரே நேரத்தில் ஒரு விலங்கு மட்டுமே குடிக்க முடிந்த அளவு தான். தண்ணீர் சேகரிப்பு திட்டம். மிட்டு சிறிது யோசித்துவிட்டு, நாம் இந்த தண்ணீரை எல்லோருக்கும் கொண்டு செல்ல வழி காண வேண்டும் என்றது. முள்ளம்பன்றி தனது கூர்மையான முள்ளால் சிறிய கால்வாய்களை உளுத்தியது. கொக்குக்கள் சிறிய கிளைகளைச் சேர்த்து கொண்டு நீர் செல்ல பாதை உருவாக்கின. முயல்கள் நிலத்தை சமப்படுத்த உதவின. மயில்கள் தங்களது இறகுகளை விரித்து நீர்த்துளிகளை காற்றில் பறக்கச் செய்து ஓடையை பெரிதாக்க உதவின. ஓநாய் குட்டி சிறிய குழிகளை உழந்து தண்ணீரை சேமித்தது. முழுமையான வெற்றி. ஒரு சில நாட்களில் அவர்கள் அனைவரும் சேர்ந்து ஒரு சிறிய நீர் தடாகத்தை உருவாக்கிவிட்டார்கள். கிராமத்திலிருந்த மற்ற விலங்குகளும் பறவைகளும் அங்கே வந்து தண்ணீர் குடிக்கத் தொடங்கின. ஒரு நாள் அருகிலுள்ள காட்டிலிருந்து சில காட்டு விலங்குகள் வந்தன. அவர்கள் மிகவும் தாகத்துடன் இருந்தனர். அவர்களை பார்த்த மிட்டு, நாம் எல்லோருக்கும் உதவ வேண்டும். நாம் தண்ணீரை மட்டும் அல்ல, நம்முடைய நல்ல மனதையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்றது. மிட்டு அந்த காட்டு விலங்குகளையும் அழைத்து அனைவரும் ஒன்றாக நீர் குடித்து மகிழ்ந்தனர். உச்சக்கட்டம் மற்றும் நேர்மறை முடிவு. வறட்சி முடியும் வரை மிட்டு மற்றும் அதன் நண்பர்கள் கிராமத்துக்கு தொடர்ந்து தண்ணீர் வழங்கினார்கள். காலப்போக்கில் முதல் மழைத்துளிகள் பட்டு கனமழையுடன் நிலம் மீண்டும் பசுமையாக மலர்ந்தது.
எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக குதித்து மகிழ்ந்தனர். அன்றிலிருந்து அனைவரும் கூறத் தொடங்கினர், நல்ல நண்பர்கள் சேர்ந்து செயல்பட்டால் எந்த பிரச்சினையையும் தீர்க்க முடியும்.
This video.
Sponsored by BuyMote mobile app. Google Play ஸ்டோர்லேயும் app ஸ்டோர்லேயும் அவைலபிளாக இருக்குது. டவுன்லோட் பண்ணிக்கலாம். இதில் வீட்டுக்கு தேவையான snacks item and all groceries எல்லாமே கிடைக்குது. நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஆப்போட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள்.